அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி கஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா. கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆன் அலீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், வ தஹஸபுஹும் ஜமீஅன் வ குலூபுஹும் ஷத்தா. கால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சின்ஃபானி மின் உம்மத்தி இதா சலுஹா சலுஹன்னாசு குல்லுஹும் வ இதா ஃபசதா ஃபசதன்னாசு குல்லுஹும் அல் உலமாஹு வல் உமராஹு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். ரதீனா பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனன் வபி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியம் வ ரசூலன் வபி முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஷைஹம் வ முர்ஷிதா. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதி யா ரசூலுல்லாஹ், ஹுத் பியதி கல்லத்து ஹீலத்தி ஆதரக்கினி முராதி. வான்மறை தந்த வல்ல ரஹமானை புகழ்ந்து அவனது தூதர் நமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி, அவர்களை துயர்ந்த உத்தம சஹாபா பெருமக்களை போற்றி, மெய்நிலை கண்ட ஞானி மஹபூபே சுபஹானி மஹ்ஷூகே ரஹ்மானி கிந்தியிலே நூரானி முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் ஆசீர்வாதத்தை ஆசை வைத்தவனாக தலைமையுரை என்ற 10 நிமிட உரையை துவக்கம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையினால நெல்லை மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை சிறப்பான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து கழிந்த ஆண்டிலும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆண்டும் காலையிலிருந்து இரவு வரைக்கும் பல நாட்கள் சிரமப்பட்டு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் அவர்களுடைய சேவையை அங்கீகரிப்பானாக, அதற்கு முழுமையான கூலியை கொடுப்பானாக. நம்முடைய ஜனங்களெல்லாம் ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும், குறிப்பிட்ட நேரத்தில் வர வேண்டும். இப்போ அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்த ஆண்டுகளில் நடத்துவதற்கு மேலும் மேலும் ஆர்வம் அதிகமாக ஆகும். அருமையானவர்களே, இந்த மூன்றாவது அமர்வு உலமாக்கள் உமராக்கள், உலமாக்கள் உமராக்கள் கருத்தரங்கம் என்று போடப்பட்டிருக்கிறது. உமராக்கள் யாரையும் கண்டது மாதிரி தெரியவில்லை, உலமாக்களையும் காணவில்லை.
வந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை செயலாளர் ஒரு ஆறுதலாக சொல்லி இருக்கிறார்கள். வந்தாலும் வராமல் இருந்தாலும் செயரை பார்த்து பேசி பழக்கப்பட்டவன் தான், அதனால் பிரச்சனையே இல்லை. ஆகையினால் அருமையானவர்களே, வந்து கொண்டே இருக்கிறார் என்று பொருளாளர் கையை காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆகையினால் அருமையானவர்களே, உலமாக்கள் உமராக்கள் கருத்தரங்கம் முக்கியமான ஒன்று. இந்த பகுதியிலே ஏறக்குறைய 1987, 88 என்று நினைக்கிறேன், ஏறக்குறைய 8 ஷரியத்து மாநாடுகள் உலமாக்களும் உமராக்களும் சேர்ந்து இந்த பகுதியை இரண்டாக பிரித்து கடையம் பகுதி ஒன்றாகவும் அம்பை பகுதி ஒன்றாகவும் பிரித்து உமராக்களையும் உலமாக்களையும் சேர்த்து மாபெரும் ஷரியத்து மாநாடு அம்பை நாங்குநேரி வட்டார ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக ஒரு மாநில ஷரியத்து மாநாடை போன்று 8 மாநாடுகள் நடத்தினோம். அதனுடைய தனி சிறப்பு என்னவென்று சொன்னால், ஆலிம்களை தவிர யாரையும் உள்ளே நுழைய விடக்கூடாது என்பது எங்களுடைய உறுதியான கொள்கை. ஆலிம்களுடைய பேச்சுக்கு ஆட்கள் வருவார்களா என்பதை காட்டுவதற்கு 6000 7000 பேர்கள் ஒவ்வொரு ஷரியத்து மாநாட்டுக்கும் இதை மாதிரி அழைக்க வேண்டிய அவசியமில்லை. காலையில் வந்தால் ராத்திரி வரைக்கும் முடிந்தது, சுக்ரியா போய்விட்டு வாருங்கள் என்று சொல்லுகின்ற வரைக்கும் இன்னும் உண்டா என்று காத்து இருந்தார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா அந்த நிகழ்ச்சிகளை நடத்திய உலமாக்கள்லையும் அந்த நிகழ்ச்சிகளை நடத்திய முத்தவல்லிகள், அதாவது உமராக்கள்லையும் நிறைய பேர்கள் இந்த உலகத்தை விட்டு விடைபெற்று விட்டார்கள். அவர்களுடைய மன்னர்களை எல்லாம் அல்லாஹ் சோலைவனமாக்கி வைப்பானாக, ஒளிமயமாக்கி வைப்பானாக. அவர்களுடைய சேவைகளை அங்கீகரித்து அவர்களுடைய நன்மைகளை ஏற்றி அவர்களுடைய கபரை ஒளிமயமாக்கி வைப்பானாக என இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து, அருமையானவர்களே, உலமாக்களும் உமராக்களும் நாணயத்துடைய 2 பக்கங்களை போன்றவர்கள். உலமாக்களும் உமராக்களும் சேராமல் ஒன்றுமே செய்ய முடியாது. மரியாதைக்குரிய அம்சாத்தங்கள் முன்னாடி எங்களுடைய இதில் பேசியது போல, உலமாக்கள் நோட்டீஸ் போட வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் தீர்மானங்கள் போடுவோம், அதை நோட்டீஸாக வர வேண்டும் என்று சொன்னால் உமராக்கள் வேண்டும். அந்த நிலையெல்லாம் இப்பொழுது இல்லை. இப்பொழுது விமானத்திலையும் ஹெலிகாப்டர்லையும் வரக்கூடிய அளவுக்கு உலமாக்கள் தனிப்பெரும் நல்ல அதாவது தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. அருமையானவர்களே, உலமாக்களும் உமராக்களும் இந்த சமுதாயத்தினுடைய நாணயத்தினுடைய 2 பக்கங்களை போன்றவர்கள், வண்டியினுடைய 2 சக்கரங்களை போன்றவர்கள். ஒன்று செயல்பட்டு மற்றொன்று செயல்படாவிட்டால் வண்டியை நகர்த்த முடியாது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த கொடியை கொஞ்சம் தாத்து வைங்க, கட்சி கொடியாயிரும்.
அருமையானவர்களே, உலமாக்களும் உமராக்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சின்பானி மின் உம்மத்தி இதா சலுஹா சலுகன்னாசு குல்லுஹும் வைதா ஃபசதா ஃபசதன்னாசு குல்லுஹும் அல் உலமாகு வல் உமராகு கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த பகுதியிலே இந்த இரு சாரார்களும் சரியாக ஒன்றுக்கொன்று இணைப்பாக இருக்கிறார்களோ அந்த பகுதி நல்லதாக ஆகும். எங்கு இந்த ரெண்டு பேர்களும் பிரிந்திருக்கிறார்களோ குழப்பமான நிலை ஏற்படும் என்று ஒரு நிகழ்வு, ஒரு சிறிய நிகழ்வை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். முகலாய மன்னர் அவுரங்கசீப் ரஹமத்துல்லாஹி அலைஹியுடைய காலத்திலே உமராக்கள் உலமாக்களையும் உலமாக்கள் உமராக்களையும் ஒன்றுக்கொன்று அனுசரிக்காமல் உலமாக்கள் பின்தங்கிய நிலையை அவுரங்கசீப் ரஹமத்துல்லாஹி அலைஹி பார்த்தார்கள். பார்த்து எல்லா ஆளுநர்களுக்கும் அழைப்பு கொடுத்தார்கள். எல்லா ஆளுநர்களுக்கும் அழைப்பு கொடுத்து இஃப்தார் விருந்திலே கலந்து கொள்ளும்படி சொன்னார்கள். அருமையானவர்களே, இப்பொழுது இஃப்தார் விருந்திலே யாரெல்லாமோ கலந்து கொள்கிறார்கள். அதில் தேர்ச்சியோ எழுச்சியோ தெரியவில்லை, அதோ மறுமலர்ச்சியோ தெரியவில்லை. ஆனால் அவுரங்கசீப் ரஹமத்துல்லாஹி அலைஹி கவர்னர்களை எல்லாம் அழைத்தார்கள். சந்தோஷமான முறையிலே மன்னருடைய அழைப்பு என்று அத்துணை பேர்களும் இஃப்தார் விருந்திலே வந்து கலந்து கொண்டார்கள். வந்தவுடன் மன்னர் அவுரங்கசீப் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு கவர்னரை பார்த்து கேட்டார்கள், தொழுகையுடைய ஃபர்துகள் எத்தனை சொல்லுங்கள் என்று. முகத்தை முகத்தை தடவுவார். பல ஆயிரக்கணக்கான முஸ்லிம்களுக்கு சட்டங்களை நிறைவேற்றக்கூடிய உங்களுக்கு இஸ்லாமிய கடமையான தொழுகையுடைய ஃபர்துகள் தெரியாமல் இருக்கிறதா? இன்னி ஒருவரிடத்தில் நோன்புடைய ஃபர்துகள் என்ன என்று கேட்டார்கள். கவர்னர் கண்ண கண்ண முழிக்கிறார். அடுத்து ஒருவரிடத்தில் ஜக்காத்துடைய சட்டங்கள் என்ன என்று கேட்கிறார்கள். இப்படி ஒன்றின் பின் ஒன்றாக கேட்டு ஒரு கவர்னரிடத்திலே நோன்பு இருக்கும் துவாவை சொல்லிக் கொடுங்கள். அருமையானவர்களே, மன்னர் அவுரங்கசீப் ஆளுநர்களை பார்த்து சொன்னார்கள், மார்க்க உலமாக்களை அணுகி மார்க்க சட்டங்களை தெரிய வேண்டும். சமுதாயத்தை வழிநடத்துகின்ற ஆளுநர்கள் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களுக்கு சட்டத்தை வகுத்து கொடுக்கக்கூடிய உங்களுக்கு இஸ்லாமிய கடமைகளை பற்றி தெரியாமல் இருக்கின்றீர்கள். ஆகையினால உலமாக்களுக்கு மரியாதை கொடுத்து அவர்களிடத்தில் சென்று மரியாதையாக மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று மன்னர் அவுரங்கசீப் உத்தரவிட்டவுடன் அத்துணை ஆளுநர்களும் உலமாக்களை தேடி, ஓரங்கட்டப்பட்ட உலமாக்களை தேடி வந்தார்கள், கல்வியை நாடி வந்தார்கள் என்பதாக வரலாறு சொல்லி காட்டுகிறது. ஆகையினால் அருமையானவர்களே, முத்தவல்லிகளும் அதாவது இமாம்களும் உலமாக்களும் உமராக்களும் உலமாக்களும் உமராக்களும் தானே, உலமாக்கள் இல்லை, மறந்து போகுது. உமராக்கள், உலமாக்களும் உமராக்களும் சேர்ந்து நடத்துகின்ற நிகழ்ச்சி அது என்னைக்கும் தனிப்பெரு நிகழ்ச்சியாக காட்சியளிக்கும். அந்த அடிப்படையில் தான் அருமையானவர்களே, நாங்கள் 8 வருஷமாக நடத்துகின்ற பொழுது ஒவ்வொரு வருஷமும் உலமாக்களையும் உமராக்களையும் ஒரு பள்ளியிலே இணைத்து ஒரு கூட்டத்தை நடத்துவோம். உங்களுடைய குறைகள் என்ன என்று உமராக்களிடத்திலும் கேட்போம், உலமாக்களிடத்திலும் கேட்போம், அதுக்கு முறையாக நிவாரணங்களும் அளிப்போம். இந்த அடிப்படையில் செயல்பட்டது. ஆகையினால் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இந்த உலமாக்களும் உமராக்களுடைய இந்த கலந்தாய்வு கூட்டத்திலே உமராக்கள் அதிகமாக கலக்க வேண்டும், உமராக்களும் உலமாக்களும் அதிகமாக கலக்க வேண்டும். அல்லாஹ் இதை பயனுள்ளதாக ஆக்கி வைப்பானாக என இந்த நல்ல நேரத்தில் துவா செய்து எனக்கு இங்கே தலைமை தாங்க வாய்ப்பளித்தமைக்காக திருநெல்வேலி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய குறிப்பாக செயலாளர் ரொம்ப சுறுசுறுப்பாக சுப்ஹான் அல்லாஹ் ஒரு பெயர் கூட விடாமல், நான் சொல்லிவிட்டேன் உங்களுடைய ஹயாத் வரைக்கும் நீங்கள் தான், அதுக்கு பிறகுதான் அடுத்த செயலாளர் இன்ஷா அல்லாஹ். இவ்வளவு சுறுசுறுப்பாக ஓடி சாடி, அவர்களுக்கு எவ்வளோ வேலை இருக்கிறது, கல்லூரி வேலை இருக்கிறது, அவர்கள் A to Z வரைக்கும் படித்திருக்கிறார்கள். என்றாலும் தன்னுடைய பதவியோ பட்டத்தையோ பாராமல் ரொம்ப தாராளமாக அயராது உழைத்திருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுடைய உழைப்பை இந்த மார்க்கத்துக்காக அங்கீகரித்து நோயற்ற வாழ்க்கையை அவர்களுக்கும் கொடுத்து நீண்ட ஆயுளையும் அவர்களுக்கு கொடுத்து.